Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு கொடுக்குற மாதிரி நல்ல சுவையான, சுவை மட்டும் இல்லை நல்ல சத்தான ஒரு பலகாரம் தான் பார்க்க போகிறோம். இரும்பு சத்து புரதச்சத்து நிறைந்த ஒரு பலகாரம். இதை அடிக்கடி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 1/4 லிட்டர் கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு ஒரு 2-3 நேரம் தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நான் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 1/4 லிட்டர் கப்பில் 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா குக்கரை மூடிடலாம். மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறமா சிம்மில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் 1/4 லிட்டர் கப்பில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நமக்கு வெல்லத்துக்கு எந்த பதமும் வர வேண்டாம். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இது போல் வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதெல்லாம் இருக்கட்டும். குக்கர் விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நமக்கு பச்சை பயிரெல்லாம் நல்லாவே வெந்து வந்துட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பச்சை பயிறு இது போல் நமக்கு நல்லா வெந்து வரணும். பச்சை பயிறு வேக வைக்கும்போது சேர்த்துருந்த தண்ணி கொஞ்சம் இருக்குது. இதை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை நம்ம ரெசிபியோடவே சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நமக்கு நல்லா உருகி வரட்டும். நெய் இது போல் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் 3/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். 3/4 கப்லேருந்து 1 கப் வர கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காவை ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். லைட்டாக நம்ம அந்த நெய்யில் வறுத்து எடுத்தால் போதும். ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்தாலே போதும். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே பச்சை பயிறு வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அதை இது கூடவே சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடவே சேர்த்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா இது போல் கலந்து எடுத்தாலே போதும். இது போல் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு 2 பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இதை நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம். இது போல் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை இதில் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தால் இதில் டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி நமக்கு நல்லா கொதித்து வரணும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு இதில் 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 1/4 கப் அளவு மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா இது போல் கலந்து எடுத்ததுக்கப்புறமா திரும்ப ஒருக்க 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். மொத்தமாக அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்குறோம். பச்சை பயிறு பசங்க வேக வச்சு கொடுத்தாலும் குழம்புல போட்டு கொடுத்தாலும் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது போல் நிறைய ஹெல்த்தியான ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் எண்டு ஸ்க்ரீன் ஐக்கார்ட்லலாம் கொடுத்துருக்குறேன். ஃப்ரீ டைமில் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது போல் நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வரணும். இந்த மாதிரி ரெடியாகி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிடலாம். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் உருண்டையாவோ இல்லை வேறு ஏதாவது ஷேப்பில் கூட ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மாவு கையில் ஒட்டும், அதனால் கொஞ்சமாக எண்ணெய் இல்லை நெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இது போலவே நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இப்போ இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் தான் வேக வச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் ஸ்டீமர் பிளேட் இருந்தால் அதில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக எண்ணெயோ இல்லை நெய்யோ அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகளை வச்சிடலாம். எல்லாத்தையும் இது போல் அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கப்புறமா நம்ம இதை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி 10 நிமிஷத்துக்கு அப்புறமா தான் நான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இப்போ நமக்கு நல்லாவே வெந்து வந்துட்டு ஆனால் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். இது வந்து ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட கொடுக்கலாம். ஆவியில் தான் நம்ம வேக வச்சு எடுத்துருக்குறோம். எல்லா வயதினருமே இதை வந்து சாப்பிடலாம். இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு சாஃப்டாக இருக்குதுன்னு. நல்ல சாஃப்டாக ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை பயிர் வச்சு இதுவரை இது போல் ஒரு ரெசிபி செஞ்சதில்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.